கடலூரை உலுக்கிய அதிமுக பிரமுகர் கொலை. யார் இந்த புஷ்பநாதன்? இவர் கொலைக்கான காரணம் என்ன? சுப்பிரமணியபுரம் பணப்பானையில் நடந்த கொடூரம். திக் திக் பின்னணி. கடலூர் வண்டிப்பாளையம் ஆலை காலனியை சேர்ந்தவர்தான் 46 வயதான அதிமுக மாவட்ட பிரதிநிதி புஷ்பநாதன். கடலூர் நகராட்சியின் முன்னாள் கவுன்சிலரான இவர் கடந்த ஜூன் 29ஆம் தேதி தனது பைக்கில் சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர்கள் இவரை வழிமறித்து வெட்டி கொன்றனர். இந்த படுகொலை சம்பவம் தொடர்பாக குற்றவாளிகளை பிடிக்க கடலூர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் ராஜாராம் உத்தரவின் பேரில் 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. அவர்கள் கொலை நடந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது அதே பகுதியை சேர்ந்த நேதாஜி, அஜய், சந்தோஷ் ஆகிய 3 இளைஞர்கள் மீது சந்தேகம் எழுந்ததால் அவர்களை பிடித்து போலீசார் விசாரித்தனர். அப்போதுதான் பல அதிர்ச்சி உண்மைகள் தெரிய வந்தன. கடந்த ஓராண்டுக்கு முன்பு கைதான 3 பேரும் சேர்ந்து ஆடுகளை திருடி அதனை அதிமுக பிரமுகர் புஷ்பநாதனிடம் விற்பனை செய்து வந்துள்ளனர். திருடப்பட்ட ஆடுகள் அனைத்தும் கடலூர் திமுக பிரமுகருக்கு சொந்தமானது. இது தொடர்பாக திமுக பிரமுகர் அளித்த புகாரின் பேரில் நேதாஜி, அஜய், சந்தோஷ் ஆகியோர் கைதாகியுள்ளனர். அவர்களிடம் இருந்து கார் ஒன்று பறிமுதல் செய்யப்பட்டது. அதோடு அவர்கள் சிறைக்கும் சென்று விட்டனர். அதன் பிறகுதான் இந்த 3 பேரும் புஷ்பநாதனிடம் தங்களை ஜாமீனில் எடுக்க உதவி கேட்டுள்ளனர். ஆனால் சுப்பிரமணியபுரம் படத்தில் வருவது போல தனது லாபத்துக்கு இவர்களை பயன்படுத்தி கொண்ட புஷ்பநாதன் எந்த உதவிகளையும் செய்யாமல் கை கழுவியுள்ளார். இதனால் இவர்களுக்குள் பகை உணர்வு ஏற்பட்டுள்ளது. அப்போதுதான் வெளியே வந்த இந்த 3 பேரும் புஷ்பநாதனை நோட்டமிட்டு படுகொலை செய்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த தகவலை அடுத்து இந்த 3 பேரையும் கைது செய்த தனிப்படை போலீசார் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புஷ்பநாதனின் உறவினர்கள் இந்த 3 பேரின் வீடுகளையும் ஆத்திரத்தில் சூறையாடி உள்ளனர். புஷ்பநாதனின் இறுதிச் சடங்கு ஜூலை 1ஆம் தேதி நடந்ததால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு அப்பகுதியில் போடப்பட்டுள்ளது. அதிமுக பிரமுகரின் கொலை கடலூரில் கடும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவினரும் புஷ்பநாதனின் கொலையை கண்டித்து போராட்டம் செய்தது குறிப்பிடத்தக்கது.